ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் கல்பம் வேதத்தின் கை என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி எட்டு ஆத்ம குணங்களாவன தயை பொறுமை அசூயை இல்லாமல் இருத்தல் தூய்மை பிடிவாதமின்மை மனம் குளிர்ந்திருத்தல் லோபமின்மை நிராசை என்பவைகள் இவை எட்டும் சாமானிய தர்மங்களைச் சேர்ந்தவைகளே அதாவது எல்லா ஜாதிக்காரர்களும் கை கொள்ள வேண்டியவை நாம் இன்ன சூத்திரத்தை பின்பற்றுபவர்கள் என்று நமஸ்காரம் பண்ணும்போது சொல்லும் அபிவாதனத்தில் சொல்கிறோம் அது ஸ்ரௌத சூத்திரத்தை குறிக்கிறது திருஷ்டாந்தரமாக சாமவேதிகள் திராக்யாயண சூத்திரம் என்று சொல்கிறார்கள் திராக்யாயணர் சிரௌத சூத்திரம் மாத்திரமே செய்திருக்கிறார் வேறொருவர் அதாவது கோபிலர்தான் திருஹிய சூத்திரம் செய்திருக்கிறார் ஆனாலும் பூர்வத்தில் பெரிய யக்ஞ கர்மானுஷ்டானங்கள் விசேஷமாக செய்யப்பட்டு வந்ததாலேயே இவற்றை சொல்லும் ஸ்ரௌத சூத்திரத்தையே தன்னுடைய சூத்திரம் என்று சொல்லி வந்து இப்போதும் அதுவே அபிவாதனத்தில் நீடிக்கிறது ஆனால் பிற்காலத்தவரான நாமோ பெரிய ஸ்ரௌத கர்மாக்களை பண்ணாமல் கிரஹ்ய சூத்திரத்தில் வரும் விவாகம் முதலியவற்றை மட்டும் பண்ணுகிறோம் கிரகிய கர்மாக்கள் லகுவாக செய்ய வேண்டியவை அவற்றில் சிறதே இப்போது பலத்து போய்விட்டன பூர்வத்தில் ஸ்ரௌத கர்மாவை இருப்பவனும் யாசகம் பண்ணிச் செய்தான் பிற்காலத்தில் பிரதி வசந்த சோமயாஜிகள் என்று பல பேர்கள் இருந்தார்கள் அதாவது ஒவ்வொரு வசந்த காலத்திலும் சோமயாகம் செய்வார்கள் ஒரு வருஷத்தின் வரவு மூன்று வருஷ செலவுக்கு போதுமானதாக இருந்தால் அந்த வரவை உடையவர்கள் ஒவ்வொரு வசந்த காலத்திலும் சோமயாகம் செய்து வந்தார்கள் இப்பொழுது எல்லாம் கெட்டு போய்விட்டது இந்த காலத்து பணக்காரர்கள் கூட ஒரு வருஷ வரவுக்கு மூன்று வருஷ செலவை வைத்து கொண்டிருக்கிறார்கள் வியாபார ரீதியில் உண்டான மாறுதல்களால் தனிகர் உட்பட எல்லோருக்கும் தரித்திரமும் கஷ்டங்களும் உண்டாகியிருக்கின்றன எதிலும் மிதமாக இருக்க வேண்டும் அமிதம் கூடாது இந்த காலத்து புத்தி சாமர்த்தியங்கள் எல்லாம் எத்தனை வந்தாலும் போதாத தரித்திரத்தில் கொண்டு போய் விடுகின்றன ஒருவன் பணக்காரனாக இருக்கிறான் என்றால் அவனுக்கும் தாங்க முடியாதபடி அபாரமான செலவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறான் இவைகளை எல்லாம் மிதப்படுத்தி கொண்டு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் சிகை புன்றம் கர்மானுஷ்டானம் முதலியவைகளை முதலியவைகள் சூத்திரத்துக்கு தக்கபடி பலவையாக பல வகையாக இருக்கின்றன சிலர் ஊர்துவ சிகை உச்சி குடுமி வைத்து கொண்டிருக்கிறார்கள் சிலர் பூர்வ சிகை முன்குடுமி உடையவர்களாக இருக்கிறார்கள் அப்படியே நெற்றிக்கு இட்டுக்கொள்வதிலும் ஊர்துவன்றம் திரிபுண்டரம் என்று பேதங்கள் இருக்கின்றன இவைகளெல்லாம் அவரவரும் தங்களது முன்னோர்களுடைய ஆச்சாரப்படி அனுஷ்டிக்க வேண்டும் சயனம் என்றது யாகசாலையில் பல கட்டுமான அமைப்புகள் சொல்லப்படுகிறது அவற்றினுடைய லட்சணங்கள் முதலியவைகளை சொல்லும் சூத்திரம் என்று ஒரு பிரிவு கல்பத்தில் இருக்கிறது சுல்ப சுல்பசூத்திரங்கள் சூத்திரங்கள் சூத்திரங்களென்றும் விசேஷ சூத்திரங்களென்றும் இருவகைப்படும் காத்தியாயனர் போதாயனர் கிரண்யகேசர் ஆகியோர் சுல்ப சூத்திரம் ஆண்ட பிள்ளை பிரயோகம் என்பது இப்போது பிரச்சாரத்தில் இருந்து வருகிறது ஆண்ட பிள்ளை என்பவர் திருப்பனந்தாளில் இருந்தவர் திருவிடை மருதூர் பிள்ளையாருக்கு ஆண்ட பிள்ளையார் என்பது பெயர் அந்த பெயர் அவருக்கு வைக்கப்பட்டது அவருடைய பிரயோகத்தின்படி இப்பொழுது ஸ்ரௌத கர்மாக்கள் நடந்து வருகின்றன இப்பொழுது யாகங்கள் நடப்பது மிகவும் குறைந்துவிட்டது சூத்திரம் சூத்திரம்தான் கொஞ்சமாவது பிரச்சாரத்தில் இருந்து வருகிறது மற்ற தேசாந்தர சாஸ்திரங்கள் எல்லாவற்றுக்கும் அதிக பிராதானியம் ஏற்பட்டிருக்கின்றது நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாம் ஈஸ்வர சரணாரவிந்தத்தை கட்டிப்பிடிக்கின்றன பிடிக்கின்றன எதை படித்தாலும் அது ஈஸ்வர்ப்பணமாக ஈஸ்வரார்ப்பணமாகவும் ஆத்மலாபத்தை தருவதாகவும் இருக்க வேண்டும் நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாம் அப்படிப்பட்டவைகளே அவற்றிலே வேத மதத்துக்கு வெகு முக்கியமாக இருக்கப்பட்ட ஸ்ரௌத கர்மாக்கள் கவிர் சோம யஜங்கள் ஒரே அடியாக தேய்ந்து கொண்டே வந்திருப்பது ரொம்பவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம் கல்பசூத்திரம் செய்தவர்களான ஆபஸ்தம்பர் போதாயனர் ஆஷ்பலாயனர் முதலியவர்களில் திராக்யாயனர் காத்தியாயனர் நீங்களாக பாக்கி உள்ள எல்லோரும் சிரௌத சூத்திரம் கிரிய சூத்திரம் என்ற இரண்டையும் செய்திருக்கிறார்கள் அதோடு கூட தர்ம சூத்திரங்கள் என்றும் சில இருக்கின்றன இவற்றில் மனிதன் தனி வாழ்விலும் வீட்டிலும் சமூகத்திலும் கடைபிடிக்க வேண்டிய நெறிகள் கூறப்பட்டிருக்கின்றன இவற்றிலிருந்தே பிற்காலத்தில் தர்ம சாஸ்திரங்கள் யாவும் அபிவிருத்தி ஆயின பிற்காலத்தில் இங்கிலீஷ் லாவில் கூட ஒப்புக்கொள்ளப்பட்ட மனு மிதாக்ஷரி முதலான அநேக நீதி சாஸ்திரங்களும் இவற்றிலிருந்து உண்டானவையே ரிக்வேதத்தில் வசிஷ்டர் விஷ்ணு கிருஷ்ணய கிருஷ்ணயுசில் மனு போதாயனர் ஆபஸ்தம்பர் கிரண்ய கேசி சாமத்தில் கௌதமர் ஆகியவர்களுடைய சூத்திரங்கள் கிடைத்துள்ளன அதர்வம் அனுஷ்டானத்தில் இல்லை அதனால் அதன் கல்பசூத்திரங்களும் வழக்கில் இல்லை ஒவ்வொரு சின்ன காரியத்தையும் சொல்லிக் கொடுப்பது கல்பம் பிராமணன் செய்கிற ஒவ்வொரு சின்ன காரியமும் வேதத்தோடு சம்பந்தப்பட்டது அப்படி இருந்தால்தான் அவன் விடுகிற ஒவ்வொரு மூச்சாலும் அவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியாலும் லோகத்துக்கு க்ஷேமகரமான திவ்ய சக்திகளை பிடித்து கொடுக்க இயலும் இப்படி உட்காரு இப்படி சாப்பிடு இப்படி வேஷ்டியை கட்டி கொள்ளு என்று ஒவ்வொன்றையும் சட்டமாக அவனுக்கு உத்தரவு போடுவது இதற்காகத்தான் உதாரணமாக வீடு கட்டுவதை பற்றி கூட கல்ப சாஸ்திரத்தில் இருக்கிறது கிரக நிர்மாணம் வாஸ்து லட்சணம் என்றெல்லாம் அது விவரிக்கப்படுகிறது இதை பற்றி எதற்கு சாஸ்திரத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ஒருவன் பண்ண வேண்டிய காரியத்துக்கு வீட்டின் சில்பம் அதாவது ஆர்கிடெக்சர் கட்டுமான அமைப்பு அனுகூலமாக இருக்க வேண்டும் இந்த மாதிரி துவாரத்தில் போட வேண்டும் என்று விதி இருந்தால் அந்த மாதிரி வாசல் உடைய வீடு இருந்தால் தானே முடியும் பிளாட்டில் முடியுமா அனுஷ்டானங்களுக்கு அனுகூலமாக இருப்பதற்கே கிரக நிர்மாணமும் கல்பசூத்திரத்தில் சொல்லப்பட்டு விடுகிறது அவுபாசனம் பண்ணுகிற இடம் ஒரு குறிப்பிட்ட மாதிரி இருந்தால்தான் முடியும் இந்த லக்ஷணம் சாஸ்திரத்தில் இருக்கிறது அந்த லக்ஷணத்துக்கு ஒத்துவராத கட்டட அமைப்பானால் அங்கே அந்த கர்மாவை செய்வதற்கே சிரமமாகிறது ஸ்கூலில் பசங்களை உட்கார்த்தி வைத்து பாடம் சொல்லி கொடுக்கும் கிளாஸ் ரூம்கள் ஒரு மாதிரியாக ஒரு விதமான பெஞ்சுகள் மேஜிக்களோடு இருக்க வேண்டியிருக்கிறது அங்கேயே அவர்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டிய லேபரட்டரியும் லேபரட்டரியில் எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது காரியத்தை பொறுத்தே கட்டட அமைப்பு ஃபர்னிச்சர் முதலான திரவியங்கள் என்பதற்கு இது ஒரு திருஷ்டாந்தம் நான் பூஜை பண்ணுகிறேன் அதற்கென்று தனியாக சில லட்சணத்தோடு இடம் இருக்க வேண்டும் பங்களா ஒன்றில் எல்லா இடமும் சமமாக இருக்கிறது அப்படிப்பட்ட இடம் ஒன்றில் பூஜை செய்ய ஆரம்பித்தால் கூட்டம் அதிகமாக வந்தால் மேலே மேலே வந்து பூஜைக்கு பக்கத்தில் வந்து விடுகிறார்கள் ஸ்திரீகள் புருஷர்கள் விழுப்பு மடி ஆச்சார அனுஷ்டானம் வர்ணாசிர தர்மம் முதலிய பிரிவுகள் அந்த கூட்டத்தில் மாறிவிடுகிறது பங்களா அப்படி மாறும்படி செய்துவிடுகிறது இந்த பங்களா சில்பம் யாருடையது இந்த மாதிரி வித்தியாசங்கள் இல்லாத வெள்ளைக்காரருடைய சிற்பம் தனித்தனியாகவும் பிரிந்து இருக்க வேண்டும் அதே சமயம் எல்லோருக்கும் இடம் இருக்க வேண்டுமென்றால் நம் ஆசாரப்படி செய்ய ஆசையாயிருந்தாலும் புது மாதிரியான வீட்டு பிளானே காலந் காலந்தாங்கட்டியாக பண்ணிவிடுகிறது மேடை கூடம் உள் என்று தனித்தனி இடங்கள் இருந்தால் அப்பொழுது வருபவர்கள் தனித்தனியாக உட்கார்ந்து கொள்வார்கள் சிற்பமே அவர்கள் உட்கார்ந்து கொள்ள வேண்டிய மாதிரியை சொல்லிக் கொடுக்கும் நம்முடைய சம்பிரதாயத்தை அனுசரித்து நம்முடைய சிற்பம் ஏற்பட்டிருக்கிறது கீழே மழமழவென்று சிமெண்ட் தரையாக இருந்தால் எச்சிலை மெழுக ஜலம் விட்டால் அது பரவி எல்லா இடமும் ஒரே எச்சிலாகி விடுகிறது அந்த சில்பம் உடையவர்கள் மேடையில் மேல் சாப்பிடுகிறவர்கள் மேஜையின் மேல் சாப்பிடுகிறவர்கள் ஆகையால் அவர்களுக்கு எப்படி இருந்தாலும் பாதகமில்லை நமக்குத்தான் கஷ்டமாக இருக்கிறது இப்போது இந்த இடத்தில் நான் பூஜை பண்ணவும் பேசவும் வசதியாக இந்த மேடை இல்லாவிட்டால் எத்தனை கஷ்டமாக இருக்கும் நம்முடைய சில்பப்படி கிரக நிர்மாணம் பண்ண வேண்டும் கிரகஸ்தன் என்பது கிரகம் என்பதிலிருந்து ஏற்பட்ட பெயர் அவன் நம்முடைய சிற்பப்படி தான் கிரக நிர்மாணம் செய்ய வேண்டும் அதை சூத்திரக்காரர்கள் சொல்லியிருக்கிறார்கள் பற்று விழுப்பு மடி எச்சில் முதலியவைகளை கவனித்து கொண்டு இருக்க விரும்புகிறவர்கள் நம்முடைய சில்பத்தை அனுசரிக்க வேண்டும் மற்றவர்களின் சிற்பப்படி உள்ள இடங்களில் நாம் வசிக்க ஆரம்பிக்கிறோம் அதனால் ஆச்சாரங்களை அனுசரிக்க முடியாமல் முதலில் இப்படி இருக்கிறதே என்ன பண்ணுவது என்று எண்ணுகிறோம் பின்பு குளிர் விட்டு விடுகிறது ஆச்சாரமே மாறிவிடுகிறது வீட்டை விட பிடிக்காமல் ஆச்சார அனுஷ்டானத்தை விட்டு விடுகிறோம் கல்பம் வேதாந்தங்களில் ஆறாவதானது இதிலே அடங்குகிற நாற்பது சம்ஸ்கார விஷயங்களை பிற்பாடு தர்மசாஸ்திரங்களை சொல்லும்போது கொஞ்சம் விவரமாகச் சொல்கிறேன் சிக்ஷை வியாகரணம் சந்தஸ் நிறுத்தம் ஜோதிஷம் கல்பம் என்ற ஆறோடு நாலு வேதங்களை பற்றிய சமாச்சாரங்களையும் சேர்த்து இதுவரை பதினாலு வித்தைகளில் பத்தை பார்த்து விட்டோம் பாக்கி நாலு இருக்கின்றன அவற்றை பார்ப்போம் இத்துடன் கல்பம் வேதத்தின் கை என்ற அத்தியாயம் முற்றிலும் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி தி சாந்தி